ஓமலூர் அருகே பெரிய வடகம்பட்டி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவன் மாநில மினி மாரத்தான் போட்டியில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்றார். ஓமலூர், பிப்ரவரி பத்து. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காடையம்பட்டி வட்டம் பெரிய வடகம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பதினொன்றாம் வகுப்பு மாணவன் ரவீந்திர வேடியப்பன் என்ற மாணவன் திருச்செங்கோட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற மாநில அளவிலான மினி மாரத்தான் போட்டியில் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் வென்றார். வெற்றி பெற்ற மாணவனை பள்ளியின் தலைமை ஆசிரியர் எம் கே குமார், உடற்கல்வி ஆசிரியர் ஆர் ராஜேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டியுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.